நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை நம்ம அப்படியே பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி நிறைய செய்திகள். ட்ரம்ப் அவர்கள் நாளைக்கு நைட்டு ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன்னு சொன்னார்ல ஐயா, அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து ரொம்ப சுருக்கமாக கொடுப்பாருன்னு பார்த்தா அமெரிக்க வரலாற்றிலே நீண்ட நெடி உரையாற்றியது யார் என்றால் ட்ரம்ப் தான் சொல்லியிருக்காங்க. கரெக்டாக 1 மணி நேரம் 38 நிமிஷம் மனுஷன் பேசியிருக்கிறார் அங்கே காங்கிரஸ் மீட்டிங்கில். ஃபுல்லாக பேசி தள்ளிட்டார். சார், அதில் முக்கியமான விஷயங்கள் என்ன, பல அதிரடி அதிரடி அறிவிப்புகளும் அதில் அடங்கியிருக்கிறது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள். ஜெலன்ஸ்கி இன்னைக்கு பொடேர்னு ஐயா தெரியாமல் நான் சொல்லிவிட்டேன் ஐயா, எங்கே ஓடி வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் சொல்லுங்கள் ஐயா, நான் வருகிறேன்ற மாதிரி திடீர்னு மனுஷன் மாறி இருக்கிறார். சரி, நம்ம உலக செய்தி போகிறதுக்கு முன்னாடி ஒரு எல்லாம் அலர்ட்டாக இருந்துக்கோங்க, கொஞ்சம் பத்திரமா இருந்துக்கோங்க. இன்றைய இரவு 8 மணிக்கு ரொம்ப தரமான ஒரு சம்பவம் காத்துட்ருக்கு. என்ன தெரியுங்களா? பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் சொல்லிட்டாங்க, இந்த உலகம் ஒரு பிக்கஸ்ட் சேலஞ்சஸை நோக்கி போயிட்டுருக்கோம், அதை சார்ந்த ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிட போகிறேன். இதற்காக நான் அனைத்து கட்சி கூட்டம் இல்லை, அனைத்து நாடு கூட்டத்தையும் நான் கூட்ட போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறார். என்ன அறிவிப்பு வருமோ என்ன வருமோ தெரியலையேன்னு உலக மக்கள் ஏங்கிட்டு இருக்கிறாருன்னு அவர் நினைக்கிறாரு. சரி, ஏதோ ஒரு செய்திகளை வந்து சொல்ல போகிறாரு. நம்ம முடிந்த செய்திகளை பார்த்து விடலாமா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல் ஒரு 2 பதிவு, தவறான தகவல்களை பரப்பி விடாதீர்கள் ஐயா, இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களின் மனதை வந்து கெடுத்து விடாதீர்கள். இதுதான் எனது முதன்மையான நோக்கமும் கூட. இந்த ஒரு புகைப்படத்தை பார்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் எல்லோ நோளும் கார்த்திகைன்னு கொண்டாடுறாங்களாம். எங்கே 20 திருமணங்கள் செய்து 104 குழந்தைகளை 144 பேர பிள்ளைகளை பெற்று தனி கிராமம் போல சந்தோஷமாக வாழ்கிறார் தான்சானியா நாட்டை சேர்ந்த எர்னஸ்டோ கபிங்கோ. இந்த கபிங்கோன்னு அதுவும் அதை விட ரொம்ப கீழக்கிற லைன் தான் ரொம்ப முக்கியம். கபிங்கோவின் நல்ல குணத்திற்காக அவரை திருமணம் செய்து கொள்ள பல பெண்கள் முன் வந்துள்ளனராம். ஒரே வீட்டில் வசித்தாலும் மனைவிகள் அனைவரும் சண்டையின்றி சகோதரிகள் போல் வாழ்ந்து வருகின்றனர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எங்கேயாவது நடக்குமா? இல்லை நீங்கள் எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா? 20 திருமணம், எல்லாரும் சந்தோஷமாக கூடி கல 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 கலன்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. அதில் இன்னொரு டைலாக் தான் ரொம்ப முக்கியம். அது எப்படி அவரோட நல்ல குணத்துக்காக பல பெண்கள் வரிசையிட்டு காத்து கிடக்கின்றனாராம். ஐயா, நாங்கள் தான்சானியாவுக்கு போயிட்டு விசாரிக்க மாட்டோன்றதுக்காக ஏதோ அங்கே கிடைக்கிற நியூஸை பற்றி நீங்கள் பாட்டு அள்ளி விட்டீங்கன்னா நாங்கள் இதை நம்புவோமா? அவங்கவுங்க ஒன்று கல்யாணம் பண்ணிட்டு என்ன கஷ்டப்படுறாங்கன்றதை உலகம் தெரிஞ்சு கொள்ளும். நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள். இவர் 20 எப்படி 20 பண்ணிட்டு அதை சந்தோஷமாக அதை இன்னொரு லைனு தான் என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியலைங்க. அவரோட நல்ல குணத்துக்காக பல பேர் வந்து வரிசையில் நின்று காத்து கிடக்கிறலாம், எல்லாம் சகோதரிகள் போல ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றன. இதை என்னால் நான் ஒரு பொழுது இல்லை மைனஸில் கூட ஏற்றுக்க மாட்டேன். ரொம்ப ரொம்ப தவறான தகவல்கள், இளைஞர்களை தவறாக அப்படி செஞ்சு ஏதாவது சொல்லி அவங்க பாட்டுக்கு எசக்க பசுக்கா ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா, நான் 2 பண்ணுறேன் 3 பண்ணுறேன் ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னா என்ன ஆகிறது சொல்லுங்கள்? பாருங்கள் பாஸ், அவங்கவுங்க நிலைமையை பாருங்கள், எவ்வளோ ஆண் சமூகம் எவ்வளோ கஷ்டப்படுகிறது என்று தெரிஞ்சுக்கோங்க. ஒன்றை பண்ணிக்கிட்டாங்க சரியா? இது ஒரு என்ன சொல்கிறது, இது ஒரு எக்ஸாம்பிளாகவும் சொல்கிறேன், ஒரு எச்சரிக்கையாகவும் நான் சொல்கிறேன் நான். சரி, இப்போ மிக முக்கியமான பதிவு. ஐயா நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் ரொம்ப சீரியஸாக கமெண்ட் பண்ணி எனக்கே நீங்கள் ரிஃப்ளெக்ட் பண்ணுறீங்க. சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். சரி, இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிட்டு போயிடுறேன். சிந்து நதியில் தங்கம், நம்ம நேற்று சொன்னோம் இல்லையா, பாகிஸ்தானில் சிந்து நதியில் தங்கம் இருக்குது, ஒரு 80,000 கோடி மதிப்புள்ள தங்கம் இருப்பதற்கான படிமங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்கன்றாங்க. அதில் இன்னொரு குறிப்பு பாருங்கள், இவங்க இந்த பத்திரிக்கை என்ன பண்ணியிருக்காங்க, சிந்து நதி பாகிஸ்தான் வழியாக பாய்வதால் இந்தியாவுக்கும் பங்குள்ளதா அப்படின்னு கேள்விக்குள்ளாம் போட்டிருக்காங்க. ஐயா பங்கு இருக்குது இல்லை அதெல்லாம் விட்டுருங்க அந்த பக்கம். ஒரு இடத்துல தங்கம் இருக்குன்னா அது இது சும்மா எப்படி தோண்டி எடுத்து உள்ளே பார்த்தா ஒரு பாறாங்கல் எடுத்தால் அந்த பாறாங்கல்லே தங்கமாக இருக்கிற மாதிரி பேசுகிறாங்க. அந்த தங்கத்தை பிரித்து எடுக்கிற ப்ராசஸ் இருக்குல்ல, அது மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ். மறுபடியும் அந்த மண்ணை எதற்காகவும் பயன்படுத்த முடியாது. அதுவும் <clears throat> சிந்து நதியினுடைய படுக்கை அப்படின்னும் போது முக்கிய நீர் ஆதாரம், அது இல்லாமல் இன்னொரு பக்கம் இமயமலையினுடைய அந்த பக்கம் வருது, இமயமலையிலேருந்து உருவாகக்கூடிய நதி வேறு. இந்த முக்கிய நீர் ஆதாரத்துலையும் தோண்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா மறுபடியும் அந்த மண் எதுக்குமே யூஸ் ஆகாது. இப்போ ஆப்பிரிக்காவில் தான் அதிகமான தங்கம் இது வரைக்கும் எடுத்தது. ஆப்பிரிக்கா எந்த நாடுகள் வளர்ந்துருக்கிறது? அதாவது படையெடுப்பு மீதியெல்லாம் திருடிட்டு போகிறாங்க, அது வேறு விஷயம். அதை தாண்டி அந்த மண்ணே ஒன்றும் இல்லாமல் பண்ணிவிடுவாங்க. அதை தோண்டி எடுக்கிறன்ற பேரில் அது மண் ரீயூஸ் கூட பண்ண முடியாமல் போயிடும். அந்தளவுக்கு ரொம்ப மோசமான நிலைமைக்கு உள்ளாக்கப்படும்ன்றதையும் நான் இதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு பகீர் தகவலை சொல்லிட்டு போனால் தான் எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா தென்கொரியா இருக்காங்கல்ல, தென்கொரியா வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. வடகொரியா, உங்கள் மட்டும் என்ன அணு ஆயுதம் இருக்கிறது என்று மார்த்தட்டி கொண்டிருக்காதீர்கள், நாங்களும் அணு ஆயுதம் போடுவதற்கான ஆப்ஷன் எங்கள் டேபிள்லேயும் இருக்குன்றாங்க. நாங்களும் சும்மாலாம் வேடிக்கைலாம் பார்த்துட்டு இருக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா அமெரிக்கானுடைய விமானம் தாங்கிய போர்க்கப்பல்களும் அணு ஆயுதம் தாங்கிய நீர்மூழ்கி கப்பல்களும் தென்கொரியானுடைய எல்லை பகுதியிலே வந்து போர் பயிற்சிகளை மேற்கொள்வதற்காக வந்து நிறுத்தியிருக்காங்க. இதற்கு நேற்று கிம் ஜாங் அன்னோட தங்கச்சி இருக்காங்கல்ல, ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு பயங்கரமான அறிக்கை, எலே தொடச்சி வையுங்களே அந்த அணு ஆயுதத்தை ரெண்டு போடலாம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இன்னைக்கு தென்கொரியா சொல்லிட்டாங்க, எலே நம்மளும் டேபிள் மேலே வையுங்களே ரெண்டு அணு ஆயுதத்தை நம்மளும் போட்டு தள்ளிடலான்ற மாதிரி இவங்களும் சொல்லியிருக்காங்க. சில தென்கொரியா கிட்ட அணு ஆயுதம் இல்லை, இருந்தாலும் நாங்கள் ஆன் the டேபிள்ன்றாங்க. அமெரிக்கா கிட்ட கடை வாங்கியாவது ரெண்டு போடுறேன்றாங்க. என்ன வர வர எல்லாருமே ஏதாவது ஒன்றுன்னா அணு ஆயுதத்தை பற்றி எடுக்கிறாங்க. நேற்று கனடா என்னன்னா முக்கியமான எம்பிஸ்லாம் யூகே கிட்ட, ஐயா யூகே வாங்க ரெண்டு அணு ஆயுதத்தை கொடுங்க, ரெண்டு அமெரிக்கா மீது போடுங்க, அப்போ தான் வழிக்கு வருவாங்கன்றாங்க. இந்த பக்கம் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் என்னன்றாரு, நான் ஐரோப்பா நாடுகள் ஃபுல்லாக அணு ஆயுதம் கொடுக்குறேன், நீங்கள் நாளை யூஸ் பண்ணுங்கன்றாங்க. என்ன நினச்சிட்டு இருக்காங்க? அதுவும் அணு ஆயுதம் என்ன அவங்க வீட்டு கோலி குண்டுன்னு நினச்சிட்டு பேசிகிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆள் ஆளுக்கு வச்சு மிரட்டிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் பயந்துட்டீங்களா?
சரி, ஓகே, போலாம். மிக முக்கியமான தகவலுங்க. ட்ரம்ப் அவர்கள் வந்து யூஎஸ் காங்கிரஸில் பேச போனார் இல்லையா? பேச போகிறதுக்கு முன்பு ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டார். நான் வந்து இந்த லாங் வார் நோ சீஸ் ஃபயர் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லலை. நான் வந்து இதற்காக நான் எங்கனாலும் மன்னிப்பு கேட்க கூட தயாராக இருக்கேன். இன்னொன்று வந்து நீங்கள் எங்கே கையெழுத்து போட சொன்னாலும் போட தயாராக இருக்க. எனக்கு வந்து அமைதி ஏற்படுத்தினா போதும், நான் மறுபடியும் வேணா வரேங்க ஐயா அப்படின்ற மாதிரி திடீர்னு ஒரு அறிவிப்பு ஜெலன்ஸ்கி ஒரு பக்கம் அறிக்கையை கொடுத்து நேற்று இரவும் ரஸ்கா குஸ்கா வீடியோ போட்டார். அது மாதிரி நான் ஏதோ ஒரு வேகத்தில் பேசிட்டேன், செஞ்சிட்டேன், என்னை விட்டுருங்க அப்படின்ற மாதிரிலாம் லைட்டாக அவர் பேசின அர்த்தத்தில் அதான் சொல்ல வருது. அதாவது எப்படி எடுத்துக்கலான்னா, இந்த சத்யராஜன் கவுண்டமணி ஏதோ ஒரு படத்தில் போயிட்டு இந்த மிருதங்கம் வாசிக்கிறதுக்கு ஏதோ சம்திங் அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு, ஏய் பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கப்பான்னா, பெரியவங்க காலில் ஏன் விழுறது, எல்லாரும் காலிலையும் விழுந்துடுறேனே. அந்த வீட்டு குழந்தைங்க காலில் கூட ஒரு பையன் ஒரு 2 வயசு குழந்தை இருக்கும், அவன் காலில் கூட சாஷ்டாகமாக விழுது வணக்கம் கேட்டுட்டு மன்னிப்பு கேட்பா. அடாடா என்ன பணிவு என்ன பணிவுன்னாங்களா. அந்த மாதிரி இப்போ ஜெலன்ஸ்கி என்ன கேட்குறாருன்னா, ஐயா என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா, நீங்கள் எங்கே வர சொல்கிறீங்களோ வரேங்க, எங்கே கையெழுத்து போட சொல்கிறீங்களோ போடுறேன், வேற என்ன தெய்வமே வேணும், ஏதோ அன்னைக்கு ஒரு ஆத்திரத்தில் பேசிட்டுன்ற மாதிரி சொல்ல வராரா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு இன்னொரு செக் வச்சுட்டாங்க அமெரிக்கா யூகே கிட்ட கூப்பிட்டு, யூகே எந்த இன்டெலிஜென்ஸ் ஷேரிங்கும் அமெரிக்கா கிட்ட தொடர்பு கொள்ளாமல் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. யூஎஸ் இன்டெலிஜென்ட் டேட்டாவை உக்ரைனுக்கு ஷேர் பண்ணக்கூடாது, அதே மீறி பண்ணீங்க அப்படின்னா அது பிளவுகளை ஏற்படுத்தினாங்க. ஏன்னா வெறும் அங்கே யூகே மட்டுமே அவங்களால பண்ண முடியாது. யூகே வந்து யாரோட உதவியால் உளவு வேலையை பார்க்குறாங்கன்னா அமெரிக்கான் உதவியால் மட்டும்தான் உளவு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்குன்னு தனிப்பட்ட இன்டெலிஜென்ஸ் சேட்டலைட்லாம் எதுவுமே கிடையாது. யாருக்கிட்ட யூகே கிட்டலாம் கிடையாது. அமெரிக்கா கொடுப்பாங்க, அதை வச்சு அவங்க வந்து அப்படி இப்படின்னு காலத்தை ஓட்டிகிட்டு இருப்பாங்க. இப்போ திடீர்னு இவங்க வந்து நீ என்ன உளவு தகவலை கொடுத்துடுவீங்க? அதான் நேற்று 2 லைட்டாக வேட்டு வச்சுட்டாங்க. கரெக்டாக யூகே கொண்டு போகிற ஆயுதங்களை தாக்கல் நடத்தியிருக்காங்க ரஷ்யா. இதெல்லாம் பார்த்துட்டு இன்றைக்கி யூகேவுக்கு அடுத்த செக்கு, எந்த இன்டெலிஜென்ஸ் யாரையும் பண்ணக்கூடாதுன்றாங்க. இருந்தாலும் உக்ரைன் நேற்று என்ன சொன்னாங்கன்னா, சேட்டலைட்லாம் நாங்களே கூட ரெடி பண்ணுவோன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஃபைனலாக ஜேடி வேன்ஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் இதுக்கப்புறம் ரஷ்யாவுக்கு எந்த ப்ரெஷரும் கிடையாது, அது இருக்கிறது அப்படியே தான். ஏன்னா போட இது வரைக்கும் கொடுத்த ப்ரெஷரே போதும்னு நினைக்கிறோம் நாங்கள். ஆன் the table கண்டிப்பாக அது பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க, அவங்க வந்தே தீரணும். அது பாசிட்டிவ் நோக்கி தான் போயிட்டுருக்கு. யார் யார் எங்கே வர வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் வர வச்சிரோன்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். வரலாம் தேவையில்ல, வந்துட்டார் ஜெலன்ஸ்கி லைனுக்கு வந்துட்டார். இன்னும் ஒரு சில செய்திகள் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, 2 ஒரு நாளில் இவங்க வேண்டாம்னா கூட தேடி வந்து நான் சைன் பண்ண தயாராக இருக்குன்றாங்க. இப்போ அமெரிக்கா தான் போதும் போதும், இதுக்கப்புறம் நீங்கள் வர வேண்டாம், எங்கள் ஆளை ஒருத்தர் அனுப்புகிறேன், நீ சைன் பண்ணி அனுப்பிவிடுன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்களாம். இது இப்போதைக்கு நிலைமை கிடைச்ச தகவல். சரி, மனுஷன் வந்து நேற்று ஒரு வேட்டு வச்சிட்டாரு.
அந்த 1.5 மணி நேரம் ஸ்பீச்சில் இந்தியாவுக்கு எதிரான ஒரு அறிக்கையை விட்டுட்டார். நம்ம ஆள் வரியை இந்தியா மட்டும் சும்மாவா, இந்தியா மீது போட்டு தள்ளிடும் வரின்னு ஒரு மிரட்டலை விட்டுட்டார். அதாவது குறிப்பாக என்ன வார்த்தையை சொல்லியிருக்கிறாருன்னா, நேற்று இரவு பேசும்போது அந்த காங்கிரஸ் மீட்டில் டெமோக்ராட்டிக்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ட்ரம்ப் அவர்கள் பேசும்போதெல்லாம் ஒரு ஃபால்ஸ் ஃப்ளாக் வச்சுக்கிட்டாங்க. ஹே ஃபால்ஸ் ஃபால்ஸ்னு கத்துவாங்க. இந்த பக்கம் வந்து ஹே சூப்பர் சூப்பர்னு இவங்க ரிபப்ளிக் கத்துவாங்க. அதை தாண்டி மனுஷன் வந்து 1 மணி நேரம் 38 நிமிஷம் பேசினார். அந்த பேசினதில் ஃபஸ்ட்டு இந்தியாவுக்கு சம்மந்தப்பட்ட செய்தி என்னென்னா, நாங்கள் ரெசிப்ரோசல் டேரிஃப் விதிக்க போகிறோம். ரெசிப்ரோசல் டேரிஃப் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு பொருளை இந்தியாவுக்கு கொடுக்குறோம், அவங்க அமெரிக்காவோட பொருளை இறக்குமதி பண்ணுறாங்கன்னா அவங்க வரிக்குமான வரி விதிக்கிறாங்க. இந்தியாலாம் 100% வரி விதிக்கிறாங்க. நேற்றுமே அதே தான் சொன்னார், இந்தியா 100% வரி விதிக்கிறாங்க. ஆனால் அதே பொருளை நம்ம ஏன் வரி விதிக்கக்கூடாது, நம்ம ஏன் விட்டு கொடுக்கணும்? did for date தானே. இப்போ அவங்க 10% வரி விதித்தா நம்மளும் 10% வரி விதிக்கலாம். அவங்க 20% வரி விதித்தா நம்ம 20% வரி விதிக்கலாம். இப்போ அவங்க 100% வரி விதிக்கிறாங்கன்னா நம்ம எவ்வளோ விதிக்கலாம்? அதனால் ஏப்ரல் 2ஆம் தேதி இருந்து குறிப்பிட்ட 3 நாடுகளை வந்து சொல்லியிருக்கிறார். Europe Union, China, Brazil, India இவங்க தான் ட்ரிமாண்டஸ்லி ஹையர் டேரிஃப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய டேரிஃப்லாம் விதிச்சிருக்காங்க. அதனால் நாங்கள் பதிலடி கொடுக்க போகிறோன்றாங்க. அதனால் ஐயா ஏப்ரல் 2ஆம் தேதி தயாராக இருந்துக்கோங்க, இந்தியா மீதும் போட்டு தள்ள போகிறாரு வரியை. இன்றைக்கி இந்தியா என்ன விதமான முடிவுகள் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இந்தியா ஏற்கனவே ஒரு சில அறிவிப்புலாம் கொடுத்தாங்க. உங்களுடைய பொருட்கள்லாம் நாங்கள் வரிகளை குறைக்கிறோம்னு சொல்லிட்டு எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக இருக்கட்டும், இல்லை அங்கேருந்து இறக்குமதி செய்யப்படுகிற அந்த சரக்கு பாட்டில்லாம் ஒரு சில லிகர்ஸ் பாட்டில்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வரி குறைக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன விதமான முடிவுகள் எடுக்க போகிறாங்க தெரியல. ஏப்ரல் 2ஆம் தேதிக்கு மேலே போட்டு தள்ள போகிறார் வரியை. எல்லா நாடுகளுக்கும் நான் 25% வரின்றாங்க. என்ன ஆக போகுது தெரியல அந்த பங்கு சந்தை. இதுக்கப்புறம் எல்லாரும் மூட்டையை கட்டிட்டு கிளம்புறோம், ஐயா போங்கப்பா நீங்களும் உங்கள் பங்கு சந்தைன்னு சொல்லிட்டு கிளம்ப வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வந்துவிடும் போல. சரி, என்ன மிக முக்கியமான தகவல் பேசியிருக்கிறான்னா, அமெரிக்கா பேக், திரும்பி வந்து விட்டது அமெரிக்கா. இழந்த பெருமைகளும் நம்மளை பார்த்து பயப்படாத நாடுகளும் இனி அமெரிக்கா தான் கிரேட் அகைன், நம்ம தான் உலக நாட்டாம அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க ரிபப்ளிக்கன் வந்ததுக்கப்புறம். அப்போ டெமோக்ராட்டிக்லாம் நோ நோ நோன்னு சொல்லிட்டு கத்திட்டு இருந்தாங்க. அதில் பைடன் அவர்களை வந்து ஸ்லாம் பண்ணாங்க. One of the worst president in history அப்படின்னா one of the stupid Biden தான் இந்த ஒட்டுமொத்த அமெரிக்காவே சீர்குலைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா உக்ரைன் டாக் பேசிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக பாசிட்டிவ் சிக்னல் வருது, சீரியஸாகவே அமைதியை நோக்கி தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இரண்டு தரப்புலையும் நாங்கள் உட்கார வச்சிருவோம்னு சொல்லியிருக்காங்க. பனாமா கேனலாக இருக்கட்டும், கிரீன்லாந்தாக இருக்கட்டும், எந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்தா நம்மளை நோக்கி வருமோ அதை நோக்கிய வேலைகள் செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பனாமா கேனல் நெருங்கிட்டோம். நம்ம இந்தியா நம்ம அமெரிக்காவுடைய நிறுவனங்கள் அதை விலைக்கு வாங்க போகிறாங்கன்ற சொல்லியிருக்காங்க. டேக்ஸ் கட், குறிப்பாக சீனியர் சிட்டிசன்ஸ்க்கெலாம் வந்து ஜீரோ டேக்ஸ் வந்து நாங்கள் கொண்டு வர போகிறோன்ற சொல்லியிருக்காங்க. எனர்ஜி எக்ஸ்பான்ஷன், பைப்லைன் அலாஸ்கா வழியாக பைப்லைன் பெரிய அளவுக்கு நாங்கள் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் அமெரிக்காவுடைய விஷன். நாங்கள் மார்ஸில் போயிட்டு கொடியை ஏற்ற போகிறோம். அமெரிக்காவுடைய கோல்டன் ஏஜ் இதுதான். அதனால் அடுத்து டிஃபென்ஸ், அதாவது மிசைல் டிஃபென்ஸ் கோல்டன் டோமை வந்து உருவாக்க போகிறோம். இது ஒட்டுமொத்த அமெரிக்காவே வந்து பாதுகாக்கின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதில் ஒரு சில குற்றச்சாட்டுமே அந்த யூஎஸ்ஐடை பற்றி ஒரு குற்றச்சாட்டுமே சொல்லியிருந்தார். அதில் யூஎஸ்ஐடு வந்து இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, லெசோத்தோ, இந்த லெசோத்தோ நாடுகள்லாம் 8 மில்லியன் கொடுத்துருக்காங்க. அங்கே எவ்வளோ மக்கள் தொகை இருக்காங்கன்னு கூட தெரியல. எல்ஜிபிடிக்கு ஆதரவாக அங்கே கொடுத்துருக்காங்களே, இதெல்லாம் நியாயமா? ஒரு அட்லீஸ்ட் மக்கள் தொகையாவது நீங்கள் வெரிஃபை பண்ணி கொடுக்கணும்ல. இந்த அளவுக்கு மோசமான ஃபண்டெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஐரோப்பா கிட்ட வந்துட்டார். ஐரோப்பா கிட்ட பைடன் நிர்வாகம் பண்ண தப்பு என்ன சொல்கிறாருன்னா, அப்போ இவரெல்லாம் பண்ணலையா? இதுக்கு முன்னாடி இருக்கும்போது இவர் பண்ணல. யார்? இவர் தான். இவர் இருக்கிறதுக்கு முன்னாடி தான் நேட்டோ படைகளை உருவாக்கிட்டாங்க. யார்? ட்ரம்ப் இருக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே. ஆனால் இப்போ ஒட்டுமொத்தமாக பைடன் மீது வந்து குற்றச்சாட்டு சுமத்துறாரு. என்ன, பணம் ஃபுல்லாக நம்ம கொடுக்குறோம், நேட்டோவுக்கு 70% ஃபண்டு நம்ம கொடுக்குறோம், அவங்க 30% ஃபண்டு தான் அவங்களுது. ஆனால் அதில் தலைமை பொறுப்பு ஏன் அமெரிக்கர்கள் வரக்கூடாது, ஏன் ஐரோப்பியர்கள் வர வேண்டும்? இதுக்கப்புறம்லாம் ரூல்ஸை மாற்றுங்க, அவ்வளோதான், கோட்டை அழிச்சிட்டு பஸ்ஸுந்து வாங்க, இதுக்கப்புறம் அமெரிக்கர்களே தலைமையிடமாக உட்கார வைங்க, இல்லைன்னா வேணாம், இல்லைன்னா நாங்கள் வேறு முடிவு எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டாங்க. ஒருவேளை மனுஷன் எதை தான் சொல்லியிருப்பாரா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு டைலாக்கையும் மேட்ச் பண்ணியிருந்தாங்க. இன்னும் உங்களுக்கு நாளைக்கு இரவு மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன்னு சொன்னாருன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த டைலாக்கை சொல்கிறாங்க. அதாவது இப்போ நேட்டோ நாடுகளுடைய தலைமை பொறுப்பு இப்போ அமெரிக்கா வசம் இருந்திருந்தால் என்ன நிகழ்ந்திருக்கும் யோசனை பண்ணி பாருங்கள். மார்க் ரூட்டே அவர்கள் தான் இப்போ இருக்கிறார். மார்க் ரூட்டே அவர்கள் இப்போ என்ன சொல்ல போகிறார் அப்படின்னா, நாங்கள் ரெண்டு நாட்டுக்கிட்டே பேச்சுவார்த்தை நடத்தி அமைதியாக கொண்டு போகிறோம் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் இது எங்கள் நாட்டு கட்டுப்பாட்டில் இருந்திருந்தா என்ன அமெரிக்கா சொல்கிறதே வேறையாக இருந்திருக்கும். அதனால தான் யூகேவும் ஃப்ரான்ஸ்லாம் ஆடிட்டு இருக்காங்க, அவங்க ஆட்டத்தை அடக்க வேண்டிய நேரம் இதுன்ற மாதிரி சொல்ல வராங்க. ஃபைனலாக இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள் ஆஃபீஸர்ஸை யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இமீடியட்டாக உடனே மேண்டேட்டரியாக அவங்களுக்கு டெத் பெனால்ட்டி வந்து கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் பனாமா கேனல் அப்படின்னும் போது இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, என்ட்ரியும் சைடு அந்த சைடும் சரி கொஞ்சம் சிவப்பு கலரில் இருக்கு இல்லையா, அது வந்து சீனாவுடைய நிறுவனம். அந்த சீனாவுடைய நிறுவனத்தை பிளாக் ராக் நிறுவனம் மூலமாக மிரட்டி கிட்டத்தட்ட 22.8 பில்லியன் அளவுக்கு அந்த இரண்டு போர்ட்டையும் கைப்பற்ற போகிறதா தகவல் இப்போ அரசல் புரசலாக வந்துட்டுருக்கு. அதாவது 22.8 பில்லியன் அளவுக்கு பிளாக் ராக்கு கிட்ட இப்போ ஒப்பந்தம் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இவர் எப்படிப்பா ஒரு குறிப்பிட்ட தொழிலதிபர்களுக்கே நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்களேன்ற எதிர்கட்சிகளின் பிரச்சாரம் கூடிய விரைவில் ஒரு வரும்னு நினைக்கிறேன் நான் அந்த ஒரு சம்பவத்துக்காக. ஸோ அதனால் இனி தெரிந்தோ தெரியாமலோ அவங்க நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. கிரீன்லாந்தை பொறுத்த வரைக்கும் அவங்க நேராக கேட்டு பார்க்கலாம், இல்லைன்னா என்ன பண்ணால் அவங்க நம்ம கிட்ட வந்து இணைவாங்களோ அதை பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். லைக் கனடா, கனடா இன்னும் கூடிய விரைவில் நமது 51வது மாகாணமாக வந்துவிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் சொல்லி அங்கே ஜஸ்டின் ட்ரூடி அவர்களை வந்து கலங்கடிக்க வைத்திருக்கிறார். ஏற்கனவே ஜஸ்டின் ட்ரூடி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நீங்கள் போடுற வரினால எங்களுக்கு ப்ரெஷரை கொடுத்து வேறு வழியே இல்லாமல் நாங்கள் அமெரிக்கா கிட்ட சேர்ந்துடலாம் அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு எண்ணத்தை உருவாக்கணும்னு வைக்கிறீங்க, முடியவே முடியாது. இதுக்கப்புறம் நாங்கள் வேறு விதமாக மாறிட்டோன்ட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே மேக் கனடா கிரேட் அகைன், இனிமேட்டு கனடா பொருளை மட்டும் விற்க ஆரம்பிங்க, மற்ற பொருள்லாம் விற்காதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில சூப்பர் மார்க்கெட்லாம் அமெரிக்காவோட சரக்குகளை எடுத்து நல்லா கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்களாம். அந்த எப்படியும் அவங்க வாங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. ஒருவேளை அந்த வழியாக போகிற ஏழைகளுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சரக்கு பாட்டில்லாம் வந்து அந்த வழியாக எத்தனை ஏழைகள் போகிறாங்கன்னு தெரியல. சரி ஓகே அவங்களுக்கு கொடுத்துட்றேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இனி இந்த மாதிரி தான் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் இனி அமெரிக்காவுடைய பொருட்கள் இடம்பெறாதுன்ற மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டே இருக்குது கனடாவில். இதை யார் தீர்த்து வைக்க போகிறாங்கன்னு தெரியல. அண்டை நாடுகளுக்குள்ள பிரச்சனை வந்தால் அது பெரிய பிரச்சனையாயிடும். அமெரிக்கா சொல்கிற ஒரே ஒரு வரி, இப்போ கூட கனடாவை சூப்பராக ஆக்கணும்னா ஒரே ஒரு வழி தான், ஜஸ்டின் ட்ரூடோ ஆகட்டும் யாராக இருக்கட்டும், ஜெயிக்கிறவங்க கவர்னர் ஆகிடுங்க, வந்து இணைஞ்சிடுங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும், சேமமாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மெக்சிகோ தரப்பில் கிளாடியா ஷென்பம் அவர்கள் நேற்று இரவு வந்து ஒரு டீட்டெயில் கொடுத்துருந்தாங்க. அந்த டீட்டெயிலில் அமெரிக்காவோட எல்லை பகுதியில் ட்ரக் கார்டல்ஸ் பிடிக்கப்பட்டதில் 80% மக்கள் யாரை சேர்ந்தவர்கள்? அமெரிக்கர்களை சேர்ந்தவர்கள். 20லிருந்து 30%, 30% கூட இல்லை, 20% மக்கள் தான் மெக்சிகோ மக்கள். அப்போ 80% மக்கள் நீங்களே வச்சுக்கிட்டு 20% மக்கள் இருப்பதற்காக நீங்கள் 25% வரி போடுவது நியாயமா? தவறுகள் செய்வது நீங்கள், பலிகடாவாக்கப்படுவது நாங்களா? ஏன் எங்கள் மீது வரிகளை விதிக்கிறீர்கள்? சரியாக ஆய்வு செய்யுங்கள் ட்ரம்ப் அவர்களே, இல்லை என்றால் அறிக்கை தான் விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் நாங்களும் மேற்கொண்டு என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. அடுத்தடுத்த வரிகளை விதிக்கிறோமா இல்லை பேச்சுவார்த்தை நடத்தலாமான்னு தெரியலன்னாங்க. ஆனால் மெக்சிகோ பொறுத்த வரைக்கும் பேச்சுவார்த்தையில் கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க மெக்சிகோ கிளாடியா ஷென்பாம் அவர்கள் வந்து புகழ்ந்து பேசியிருக்கிறார். இவங்க ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களை வந்து ஏன் இவங்களுக்கு பிடிக்காம போயிடுச்சுன்னா, ஜஸ்டின் ட்ரூடோ என்ன பண்ணிட்டாரு, கேம்பிங்கில் அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டார், டெமோக்ராட்டிக் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணிட்டார், கேம்பிங்கே வந்துட்டார் ஆல்மோஸ்ட். யாருக்கு? அந்த பக்கம் பைடன் தாத்தாவுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ண அந்த டென்ஷன் தான் இவங்க. ஏன்னா ஜெலன்ஸ்கி கிட்ட கூட இவங்க ஏன் டென்ஷனாக இருந்தாங்கன்னா, அவர்கிட்ட பேசும்போது ஜேடி வேன்ஸ் அவர்கள் சொன்னார்ல, யாரை கேட்டு நீங்கள் இங்கே எலெக்ஷன்லாம் வந்து அவருக்கு ஆதரவாக நீங்கள் பிரச்சாரம்லாம் மேற்கொள்கிறீங்க என்ன அப்படின்ற மாதிரி கேட்டார் இல்லையா? அதன் அடிப்படையில் தான். அதனால தான் இவங்க அவ்வளோ காண்டில் இருக்கிறாங்க. அதே ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய பிரான்ஸ் அதிபர் மேக்கரன் இருக்கிறார்ல, அவரு கூட பைடன் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. யூகே கூட கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனியோ மற்றவங்கள சப்போர்ட் பண்ணல.
ஹங்கேரியனுடைய பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர்கள் அமெரிக்கா வரும்போது முதல்ல போயிட்டு ட்ரம்ப் அவர்களை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் அந்த பக்கம் போனார். அதனால் இவங்கெல்லாம் அவங்களுடைய குட் லிஸ்ட்டில் இருக்காங்கன்றதையும் நான் சொல்ல விரும்புகிறேன். சரி, நம்ம ஜெலன்ஸ்கி கிட்ட போகணும் அப்படின்னா ஏன் அந்த ரஷ்யாவை பற்றி பேசும்போது குறிப்பாக பெலாரஸுடைய தலைவர் லூகா சென்ஸ்கோ அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஐயா ரொம்ப அருமையான பூமி, ரொம்ப அமைதியான நிசப்தமான ஒரு பூமியில் உங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கேன். எங்கே? பெலாரஸில் தான் சொல்கிறேன். பெலாரஸில் வாங்க, மறுபடியும் ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுவிடுவோம். ரஷ்யா, உக்ரைன், யூஎஸ் 3 பேரும் உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தலாம். உக்ரைன் ஜெலன்ஸ்கி நீ வாங்க, வந்து இங்கே நோ நாய்ஸ் நோ ஷவுட்டிங் அது இதெல்லாம் சொல்லக்கூடாது. கையெழுத்து போனால் கப்சப்புன்னு போட்டு போயிட்டே இருக்கணும். எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தக்கூடாது. அமைதியாக ஏற்றுட்டு போகணும். சும்மா ஏற்று பேசுகிறேன் அதை பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணாதப்பா. என்னப்பா பண்ணுற, எந்த பூமி எந்த உலகத்தில் வாழ்கிற நீ, எதுக்கு இந்த ஆர்கியூமெண்ட் அப்படின்ற மாதிரிலாம் லூகா சென்ஸ்கோ அவர்கள் திடீர்னு சொல்லியிருக்கிறார். லூகா சென்ஸ்கோ பார்த்தாரவே அவர் டென்ஷன் ஆயிடுவார். யார்? ஜெலன்ஸ்கி. அவரும் one of the second enemies. First enemies அவரோட எனிமி லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு யார் அப்படின்னா புட்டின், அடுத்து லூகா சென்ஸ்கோ தான். ஆனால் அங்கே வந்து பேச்சுவார்த்தை கூப்பிட்றது என்பது எனக்கு எப்படின்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இல்லை, யூஎஸ் எய்டை பற்றி முத முதல்ல உலக நாடுகளுக்கு எடுத்து சொன்னது யார் தெரியுமா? எல் சல்வாடோனுடைய பிரசிடென்ட் பக்லி அவர்கள் தான் யூஎஸ் எய்டை பற்றின மற்றொரு உலகத்தை வந்து முத முதல்ல சொன்னார். மற்ற நாடுகள்லாம் சொன்னாங்க, ஆனால் இவர் தான் 2021 இவருக்கு எதிரான கேம்பிங்லாம் பெருசாக ஈடுபட்டாங்க. அப்போ இவரோட ஸ்ட்ரைக் ரேட் 90% இருந்தது. அப்போ யூஎஸ்ஐடு வந்து நிறைய உதவியெல்லாம் பண்ணி ஆட்சி கவிழ்க்கிறதுக்கான திட்டங்கள்லாம் பண்ணாங்க. அப்போ வெளிப்படையாகவே சொன்னாங்க, யூஎஸ்எய்டுன்ற பேரில் பெரிய நிதிகள் கொடுக்குறாங்கன்னாங்க. ஆனால் மற்ற நாடுகள்லாம் வந்து நிதி கொடுத்து மாற்ற வைக்கிறாங்கன்னு சொன்னாங்க. பர்டிகுலராக இவர் தான் யூஎஸ்எய்டு மூலியமாக ஒரு நாட்டோட அரசியலே மாற்றணும்னு நினைக்கிறாங்க, அது நல்லதுக்கு இல்லைன்னு சொன்னாங்க. பர்டிகுலராக இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஆமாம்மா இந்த மாதிரி யூஎஸ்எய்டு வந்து அதுக்காக தான் கொடுக்கப்பட்டதான் சொல்கிறாங்க. ஃபைனலாக ஒரு எச்சரிக்கையோடு கொடுக்கலாம், வீடியோ பதிவை முடிக்கலாம். ஏன்னா சீனா வந்து சொல்லிட்டாங்க, அமெரிக்கா இங்கே பார், நாங்கள் எல்லாத்துக்கும் தயார், அது வரி போராக இருந்தாலும் சரியே, அது வர்த்தக போராக இருந்தாலும் சரியே, இல்லை வேறு எந்த வகை போராக இருந்தாலும் சரியே, நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் எங்கள் மீது 10% வரி விதிக்கிறீங்களா, நாங்கள் 20% வரி விதிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம், இனி பார்த்துக்கலாம். அதே போல் தைவான் எங்களோட ஆப்ஷன்ஸில் இருக்கானா இருக்குது, அது நெருங்கி வந்துட்டுருக்கு, கூடிய விரைவில் நாங்கள் என்ன பண்ணுறோன்னு பாருங்கள், இணைக்க தான் போகிறோன்ற மாதிரினா இன்னொரு எச்சரிக்கையும் கொடுத்துட்டாங்க. சரி, ஓகே, இந்த இடத்துல லைட்டாக சம்பவம் சூடேற ஆரம்பித்திருக்கிறது. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். மில்லை அவர்களுடைய அறிவிப்பு, ஏன்னா அவங்க மக்களுக்கு தொல்லை கொடுக்கவில்லை, நன்மை செய்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். குறிப்பாக விவசாய பொருட்கள் கடந்த ஒரு 6 மாதமாக பெரிய அளவுக்கான வளர்ச்சிகளை பெற்றிருக்கிறதாம். ஏன்னா பெரிய அளவுக்கு வரிகளை நீக்கினதுனால சோயா டேக்ஸ் வந்து 33% 26 கொண்டு வந்ததுலேருந்து, கோதுமை டேக்ஸை வந்து 12லேருந்து 9.5% கொண்டு வந்ததுலேருந்து நியர்லி 8 மில்லியன் டன் கிரெயின் வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. இதை விட பெரிய அளவுக்கான வளர்ச்சி மில்லையோட ஆட்சியின் வளர்ச்சியில் ஈடுபட்டிருக்கின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு 2 செய்தியை சொல்லி முடிச்சிடுறேன். ஜுலானி அவர்கள் பாலஸ்தீனுடைய பிரசிடென்ட் ஆபாஸ் இருக்கிறார் இல்லையா, ஆபாஸ் இருக்க அவரை பார்க்க போனார் இன்றைக்கி. பார்த்துட்டு ஒரு வார்த்தை வந்து அப்போ இவரும் வந்திருந்தார் அந்த மீட்டிங்கில் வந்து ஆண்டோனியோ குட்ரஸ் இருக்கிறார்ல, அவருமே ஐநாவுடைய தலைவரும் வந்திருந்தார். வந்து இரண்டு பேருமே கையை கொடுத்துட்டாங்க. கையை கொடுத்து பேசிட்டு கடைசியில் குட்ரஸ் அவர்கள் என்ன சொன்னார்னா, ஜெருசலம் வந்து போத் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனம் இரண்டு பேர்த்துக்குமே கேபிட்டல் தான் அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொன்னார். ஜுலானி அரசாங்கம் என்ன சொல்லிட்டாருன்னா, நம்ம ஒருங்கிணைந்த காசாவை உருவாக்குவதற்காக பெரிய அளவுக்கு அரபு நாடுகள் ஒன்று சேரணும் அப்படி இப்படின்லாம் வந்து சொன்னார். இப்போ இஸ்ரேல் என்ன கேட்குறாங்கன்னா, அமெரிக்கா என்ன கேட்குறாங்கன்னா, இன்னும் அவர் வந்து தடை செய்யப்பட்ட தீவிரவாத லிஸ்ட்லேருந்து தூக்கல. அவங்க யார்? எஸ்டிஎஸ் நிர்வாகத்தை வந்து தூக்கவே இல்லை. இப்படி தெரிஞ்சே நீங்கள் எப்படி போய் நீங்கள் கையை கொடுக்கலாம், யார் எஸ்டிஎஸ்னுடைய தலைவருக்கு எப்படி நீங்கள் கையை கொடுக்கலான்னு கேட்குறாங்க. ஸோ அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, பாலஸ்தீனம் வந்து இவர் எஸ்டிஎஸ்னுடைய தலைவர் ஜுலானி அவர்களை கூப்பிட்டதை இவங்க ஏற்றுப்பாங்களான்னு தெரில. யார்? ஹெஸ்புல்லா ஏற்றுப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா ஹெஸ்புல்லானுடைய நிரந்தர எதிரிகள் யார்? இப்போ இருக்கக்கூடிய ஜுலானி அரசாங்கம். ஏன்னா அவங்களுக்கு ஹெஸ்புல்லாவுக்கு தானே சண்டை, ஹெஸ்புல்லா டவுன் பண்ணு தானே வந்திருக்காங்க. அப்போ இந்த பாலஸ்தீனம் உதவி செய்வதற்காக அங்கே ஹெஸ்புல்லா சண்டையிட்டு கொண்டிருந்தது. அதனால் இழந்த வீரர்கள் எத்தனை பேர்? ஹெஸ்புல்லானுடைய ஒட்டுமொத்த ட்ரீயவே சரிச்சிட்டாங்க. தலைமை பொறுப்பிலிருந்து கீழே இருக்கக்கூடியவர்கள் இவ்வளோ இழப்புகளையும் யாருக்காக அவங்க சந்தித்தார்கள்? காசா மக்களுக்காகவும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் சந்தித்தார்கள். ஆனால் நீ அவர்களை விட நீங்கள் ஓடி வந்து ஜலானியை கூப்பிட்டு நீங்கள் உடனடியாக நீங்கள் தீர்வு ஏற்பட வேண்டும் ஒரு அறிவிப்பு கொடுக்கிறீர்களே, இதை நாங்கள் எவ்வகையில் ஏற்றுக்கொள்வோம் என்று ஹெஸ்புல்லா தரப்பிலிருந்து முணுமுணுக்க ஆரம்பித்திருக்கிறது என்று மற்றொரு தரப்பிலும் ஒரு எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய அரசியல் நிலவரம். இன்னும் நான் நிறைய செய்திகள் சொல்லணும்னு நினச்சேன். கால நேரம் ரொம்ப முக்கியம். வீடியோவை ஷார்ட்டாக முடிக்கணுன்றதுக்காக நான் முடிக்கிறேன். நான் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.